Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். தாவீது சுரமண்டலத்தை எடுத்து தன் கையினாலே வாசிப்பான். அதனாலே பொல்லாத ஆவி சவுலை விட்டு நீங்க சவுல் ஆறுதல் அடைந்து சொஸ்தமாவான். 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். நான் உனக்கு சொல்லுகிறவனை எனக்காக அபிஷேகம் பண்ணுவாயாக என்று கர்த்தர் சாமுவேலிடம் கூறினார். கர்த்தரின் சொற்படி சாமுவேல் ஈசாயின் வீட்டிற்கு சென்றான். உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று ஈசாயை கேட்டான். அதற்கு அவன், இன்னும் எல்லோருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்றான். அப்பொழுது சாமுவேல் ஈசாயை நோக்கி, ஆள் அனுப்பி அவனை அழைப்பி என்றான். ஈசா ஆள் அனுப்பி தாவீதை அழைப்பித்தான். அவன் வந்தவுடன் கர்த்தர், இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்றார். அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான். அந்த நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கியிருந்தார். தாவீது ஆடு மேய்ப்பவன் தான், அதுதான் அவனுடைய தொழில். கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் இறங்கியதால் தாவீது சுரமண்டலம் வாசிப்பதில் தேறினவனானான். எனவேதான் சவுலின் ஊழியக்காரன் தன் ராஜாவாகிய சவுலிடம் தாவீதை பற்றி சொல்லும்போது, ஈசாயின் குமாரன் ஒருவன் இருக்கிறான், அவன் பராக்கிரமசாலி, யுத்த வீரன், காரிய சமர்த்தன், சௌந்தரியம் உள்ளவன், கர்த்தர் அவனோடே கூட இருக்கிறார் என்று சொல்கிறான். அதாவது அபிஷேகம் பெற்ற தாவீது சுரமண்டலம் வாசிக்கும் போது அங்கு அற்புதம் நடக்கிறது, அபிஷேகம் வெளிப்படுகிறது. இந்த அபிஷேகம்தான் தாவீதை ராஜாவுக்கு முன்பாக கொண்டு போய் நிறுத்தியது. இந்த அபிஷேகம்தான் ராஜாவாக்கியது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தரால் அழைக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்ட நாம் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தால், கர்த்தருடைய ஆவியானவர் நம்மேல் இருந்தால், நாம் பேசினாலும் பாடினாலும் எந்த இசைக்கருவிகள் இசைத்தாலும் கர்த்தருடைய அபிஷேகம் வெளியரங்கமாகும். இது அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்யும். நம்மையும் ராஜாக்களுக்கும் பிரபுக்களுக்கும் மத்தியில் கொண்டு போய் நிறுத்தும், அமர பண்ணும். கர்த்தர் நம்மில் வைத்திருக்கிற நோக்கத்தையும் திட்டத்தையும் அவருடைய சித்தத்தையும் நிறைவேற்றியே தீரும். நம்மீது அபிஷேகம் இருந்தால் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மேல் இறங்கி வருவார். எனவே அனு தினமும் ஜெபித்து கர்த்தருடைய தயவுள்ள சித்தத்தின்படி அவருடைய அபிஷேகத்தை பெற்று தாவீதை போல பராக்கிரமசாலியாய், யுத்த வீரனாய், காரிய சமர்த்தனாய், சௌந்தரியம் உள்ளவனாய், ஆசீர்வாதமாய் வாழ்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் அனுதினமும் உம்முடைய அபிஷேகத்தில் வளரவும், நீர் எங்கள் மேல் வைத்திருக்கிற சித்தத்தையும் திட்டத்தையும் நிறைவேற்றி எங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீர் இந்த நாளை எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொருவருக்காகவும் உம்முடைய சமூகத்திற்கு முன்பாக நின்று நாங்கள் ஜெபித்து அவர்களை ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் எங்களோடு கூட இருக்க வேண்டும், உம்முடைய அபிஷேகம் வேண்டும் என்று ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் யாவர் மேலும் உம்முடைய அபிஷேகத்தால் அவர்களை நிரப்பும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.